வணக்கம். இப்போ வந்துட்டு பிரச்சனை என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நாடி பரிசோதனை பண்ணுறோம். நாடி வந்து செக் பண்ணுறோம். நாடி வந்து பார்த்து சரி பண்ண செக் பண்ணோம். ரெண்டாவது செக் பண்ண மூலிமா உங்கள் பாடியில் என்ன பிரச்சனை இருக்குன்னு நாங்கள் துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். பாதம் பார்த்து பாதத்தில் செக் பண்ண பிறகு உள்ள இருக்கிற பேர் பார்ட்ஸ் ராஜ உறுப்பெல்லாம் வந்து எவ்வளோ டேமேஜ் இருக்குது அது கரெக்டாக நாங்கள் கண்டுபிடிக்க முடியும். இது மாதிரி ஒரு சிம்பிள் தான் சப்ஜெக்ட் இது. இது வந்துட்டு நீங்கள் கரெக்டாக ஒரு வாட்டி வந்துட்டு ஃப்ரீ இருந்தீங்கன்னா வந்து செக் பண்ணிக்கிங்க. நாடி வந்து செக் பண்ணிக்கினீங்கன்னாவே பாடியில் இருக்கிற பேர் பார்ட்ஸ் என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து அதை நம்ம பார்த்து சரி பண்ணிக்க முடியும். இதெல்லாம் வந்து இதில் வந்து என்ன பிரச்சனைனா, இப்போ வந்துட்டு பிரெயினில் இருக்கிற பிரச்சனை வந்து சடனாக தெரிய தெரியாது, எஃபர்ட் அதிகமாக தான் தெரியும். ஹார்ட்டில் மட்டும்தான் பிரச்சனை தான் இம்மீடியட்டாக வந்து நோ பிடிக்கும். லைட்டாக வலி வந்தாலே அதை மட்டும் நமக்கு ஹார்ட்டில் பிரச்சனைன்னு நம்ம நினைக்கிறோம். பட்டு ராஜ உறுப்புக்கெல்லாம் வந்துட்டு முக்கால் பாகம் தின்னுட்டு சாப்பிட்டு இருந்தால் கூட அது வந்து தெரியவே தெரியாது நம்மளுக்கு. அதெல்லாம் டேமேஜ் ஆகிட்டு போது நமக்கு வந்து உடம்பு சரி காட்டும். இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது, இப்படி பிரச்சனை நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லிட்டு அப்படி தான் தெரியும், சைடு எஃபெக்ட் கிடைக்கும். பட் நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு நாடி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ணிக்கணும். நாடி வந்து பாருங்கள், நம்மக்கிட்ட வந்து செக் பண்ணுங்க. செக் பண்ணிக்கிற பிறகு உங்களுக்கு தெரியும் பாடி ஏதோ நான் எத்தனை வருஷத்துல நம்ம பாடி இப்படி இருக்குது இப்படி இருக்குது. இப்போது முப்பது வருஷம் முப்பது வருஷம் வயசு இருக்குங்க, நாற்பது வயசு இருக்குங்க, ஒரு ஐம்பது வயசு, இது மாறு பரிமாற்றம் போக சொல்ல ராஜ உறுப்பில் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கினா இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து ஆறா கூட நம்ம செக் பண்ணுறோம். ஆறா சிஸ்டம் வந்துட்டு ஏழு ஆறா இருக்குது. ஆறாக்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ண முடியும். ஆறா வந்துட்டு டேமேஜ் இருந்தாலும் நம்ம செக் பண்ணி சொல்ல முடியும். அது சரிப்படுத்தி ஆறாவை சரி பண்ணாலே உடம்பு வந்து பாதிப்பில் வந்து சரியாகும். இவ்வளோ விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து நம்ம இருக்கிறது வந்து ரொம்ப லாங்கில் கிடையாது, பெங்களூர் தான் இருக்கிறோம். பட் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், பேசுங்க. உடம்புல என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ண சான்சஸ் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ண முடியும். இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இது பாரம்பரிய வைத்தியம். இது வர்மா ட்ரீட்மெண்ட் வந்து பாரம்பரிய வைத்தியம். இப்போ இப்போ வந்து க கலை கடை, இப்போ வந்து ட்ரீட்மெண்ட்டு கடை, இப்போ வந்து எம்எ இந்த கலையை வந்து க கண்டுபிடிச்சி அப்படின்னு இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும்னு வந்துங்கிறாங்க. இது எவ்வளோ விஷயம் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ண முடியாது சக்தி இருக்குது. எல்லாருக்கும் பண்ணியிருக்கிறோம், சரியாகிங்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியுது. அதனால் சின்ன சின்ன விஷயம் கூட நீங்கள் வந்துட்டு தெரிவிங்க. பேச ஃபோன் பண்ணி பேசுங்க. அட்லீஸ்ட் பார்க்குற வீடியோவது கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இந்த வீடியோ போடுங்க நான் போட முடியும். நீ பார்த்து செஞ்சுக்கலாம். என்ன பிரச்சனை சரி பண்ண சான்சஸ் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ண முடியும். முடியாத எதுவுமே கிடையாது. எல்லாமே முடியும், முடியும், முடியும். எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை முடியுங்க. இது வருமா ட்ரீட்மெண்ட்டும் கிடையாதுங்க. வருமா ட்ரீட்மெண்ட் மட்டும் கிடையாது. பாத சிகிச்சை இருக்குது, கட்டுமுறைகள் இருக்குது, எல்லா சிஸ்டமும் இருக்குதுங்க. இங்கே எல்லா சிஸ்டமும் இருக்குது. டோட்டலில் வந்து நம்ம சொல்ல போனால் வந்துட்டு உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் சரி பண்ணக்கூடிய சிறந்தமான கரெக்டான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய இடம் தான் இது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்க, சரி பண்ணலாம். சக்ஸஸ். நமஸ்காரம்.